அக்கா, எப்படி இருக்கீங்க?
நான் ஏதோ இருக்கேன். நீ நல்லா இருக்கியாடா?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா.
சரி, உன்னை நான் நேர்ல பார்த்து பேசணும். எப்ப வரட்டும்?
இன்னைக்கு நான் வீட்ல தான்க்கா இருக்கேன். நீ எப்ப வேணாலும் வரலாம்.
ஓ அப்படியா? சரி சரி, நான் அப்ப வரேன். ஆமா, உனக்கு இன்னைக்கு லீவா?
சும்மா ரெஸ்ட்டுக்காக இன்னைக்கு லீவ் எடுத்தேன்க்கா. சரி, நீங்க வரீங்களே, வாங்க.
சரி, நான் வரேன். ஓகேவா? பாய்.
வாங்கக்கா. ம். ம். என்னக்கா மாமா கூட வரலையா?
மாமா ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அவர் இப்பெல்லாம் ரொம்ப பிஸி.
அப்படியா? என்னக்கா என்ன பார்க்கணும்னு சொன்ன?
அம்மா தான் உன்னை பார்த்து பேசிட்டு வர சொன்னாங்கடா.
அப்படியா? என்ன விஷயம்?
உனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்திருக்காங்க போல இருக்கு. அம்மா உனக்கு வாட்ஸ்அப்ல பொண்ணோட போட்டோ அனுப்பி வச்சிருந்தாங்க போல இருக்கு. நீ பாத்தியா இல்லையா?
நான் வாட்ஸ்அப் பார்க்கலக்கா.
சரி, இப்ப போனை எடுத்து பாரு.
ஆம், ஆ.
பொண்ணு புடிச்சிருக்கா இல்லையான்னு போட்டோ பார்த்து சீக்கிரம் சொல்லு.
அக்கா, நான் ஒரு பொண்ண சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கேன்க்கா. அவள தான் கல்யாணமும் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்.
டேய், என்னடா சொல்ற? லவ் பண்றியா? அம்மா அப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல? அந்த பொண்ணோட காஸ்ட் ஏதாவது உனக்கு தெரியுமாடா? அம்மா அப்பாக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சா சூசைடே பண்ணிப்பாங்க. உன்னோட லவ் மேட்டரெல்லாம் உங்ககிட்ட சொல்லி தொலைஞ்சிராத.
அது இல்லக்கா.
நீ முதல்ல அந்த பொண்ணு போட்டோ பாரு, பார்த்து சொல்லு.
ம், ம்.
என்னடா, பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா? ஓகே தானே?
என் லவ்வர் கிட்ட உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்க்கா.
லவ் பண்ற எல்லாரும் பண்றது தான்டா இதெல்லாம்.
இல்லக்கா, அது வந்து.
சரி, நீ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசு, நான் கிளம்புறேன். சரியா?
அக்கா, டீ காஃபி ஏதாவது?
ம்ஹும். இல்ல இல்ல, வேண்டாம். நீ வீட்ல பாக்குற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க பாரு. சரிடா, நான் அப்ப கிளம்புறேன்.
ம், சரிக்கா.